கட்சிக்கெல்லாம் வந்து கும்பல் கும்பலாக வண்டி வண்டியாக வச்சு கார் காராக வச்சு பஸ் பஸ்ஸாக வச்சு போகிறாங்க. அது தப்பு இல்லையா? இப்போ கோயிலுக்கு போகிறது தப்பு.
திருவிழா போறதே நாகரிகம் இல்லைன்னா அப்புறம் வேற எதுக்கு போறது?
கூட்டமா கூடுறது ஒரு நாகரிகம் இல்லையா?
இது வந்து நாகரிகமற்றதுன்னா அது அது அப்படி கிடையாது. கோவிலுக்கு போறது அது அவங்கவுங்க விருப்பம். இந்த மாதிரி கருத்து சொல்லி தான் இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகணும்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு அவர் எதுவுமே சொல்லாமே இருக்கலாம்.
டிஎம்கேல வந்து சாமி நம்பிக்கை இல்லாத ஒரு கவர்மெண்ட் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 90 வச்சு யாராவது பார்த்துருக்கீங்களா? யாருமே கிடையாது. சிஎம் முதற்கொண்டு நான் சொல்றேனே, எல்லாருமே வந்து சாமி இல்லைன்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுல என்ன இருக்குன்னா, இப்ப இஸ்லாமியர் தாக்குனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு பிரியும். ஆல்ரெடி வந்து கூட்டணியில வந்து இஸ்லாமியர் மக்கள் வந்து மோஸ்டா வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி எப்படியும் அதெல்லாம் உடஞ்சிரும்.
அதே மாதிரி நான் ஒரு பெரியாரிஸ்ட் தான். ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் அப்படி அதை பின்பற்றுறவங்களை வந்து இந்த மாதிரி ஏளனமா உதாசீனப்படுத்தி சொன்னா அது தப்பு தப்பு தான்.
உதாசீனப்படுத்தி பேசுறது.
யார் சொன்னாலும் தப்பு தப்பு தான்.
நாளைக்கு நாங்க 10 பேர் போறோம் அப்படின்னு பிரிச்சு போறதுக்கு இது ஒன்றும் இது கிடையாது இல்லையா? அவர் வந்து அந்த வார்த்தை சொன்னது வந்து ரொம்ப தப்பான செயல் தான். எல்லாருமே கோயிலுக்கு போறாங்கன்னா அது அவங்களோட இது. அவர் கோயிலுக்கு போறதையும் இதையும் வந்து ஒன்னா வந்து சொல்றதுக்கு வந்து அது ரொம்ப தவறான விஷயம். அது.
எப்படி ராஜா சைலண்டா நடக்க முடியும் ஒரு மகாநாடு?
அப்ப அத பத்தி ஆ.
சொல்லு, எப்படி சைலண்டா நடக்கும்? வீட்டுக்குள்ள நடக்குது, நம்ம பப்ளிக்ல நடக்குது, அது நல்லா தாண்டி ராஜா, சத்தமா தாண்டி ராஜா இருக்கும்.
ம்.
என்ன இதெல்லாம் உங்களுக்கு கூட ஒண்ணு ஒண்ணு அப்படிதான் இருக்கும்.
கோயிலுக்கு போறது இந்த மாதிரி கூட்டத்துல போறது தப்பு இல்லை. அதாவது வந்து சொந்த பந்தங்களை பார்க்கறதுக்கு தான் நம்ம ஊர்ல இருந்து கோயிலுக்கு போறோம். அதே மாதிரி கோயில் போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் பார்த்துட்டு போறதுக்கு தான் ஒரு நாள் கூடுறோம். இதுல வந்து தப்புன்னு யாரும் சொல்ல முடியாது. இது வந்து காலங்காலமா வர வழிதான். திருவிழா போறதே நாகரிகம் இல்லைன்னா அப்புறம் வேற எதுக்கு போறது?
கூட்டமா கூடுறது ஒரு நாகரிகம் இல்லையா? ம்.
ஒரு ஒரு கல்யாணம் அது வந்து கூட்டம், அது வந்து நார்மலா சொல்றதுனா.
ம். ம். ம்.
ஆனா கோவில் கூட்டம்னா இது முக்கியத்துவம் கொடுக்கணும்ல, கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா போனா நம்ம சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டுட்டு எல்லா சொந்த பந்தங்களையும் பார்த்துட்டு ஒரு 2 நாள் ஒரு நாள் அந்த கோயில் திருவிழா பார்த்துட்டு வர்றதுக்கு தான் நம்ம போறது.
இது வந்து எப்படின்னா, இது அவரோட தனிப்பட்ட கருத்து. அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலை. இதை விட்டுட்டு தேவையில்லாத கடவுள் இழுக்கிறது வந்து தப்பான விஷயம்.
ம்.
இப்போ ஆர்சிபி அந்த செலிப்ரேஷன்ல இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்களோட இயலாம அது ஒரு ஸ்டேடியத்தில் வச்சு செலிப்ரேஷன் பண்ணியிருக்கலாம். இதே T20 world cup அப்போ மும்பையில் பீச் ரோட்ல நடந்தது, அப்போல்லாம் யாருமே சாவலையே. அவங்களோட கண்ட்ரோல் சரியில்லை. அப்போ அதை மட்டும் தான் சொல்லணுமே தவிர வந்து சாமி எங்க இழுக்கக்கூடாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் சொன்னது முற்றிலுமே தப்பு. அப்படி சொல்ல வைக்கக்கூடாது.
அத பத்தி உங்களுக்கு
இப்ப இதே சைடில் இவங்க சைடில் ஒரு முதலமைச்சர் வராருன்னா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் எந்த ஒரு சவுண்ட் நாய்ஸுமே இல்லாமல் வந்து வந்துட்டு போயிடுவாங்களா? அதுக்கு எவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, எவ்வளோ ஒரு பேண்டு மோளம் சத்தம் எல்லாமே கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது கோயில் கும்பாசம், கோயில் ஒரு விசேஷம்னாலே நம்ம தப்பு அடிக்கிறது, தவுள் அடிக்கிறது எல்லாமே இருக்க தான் செய்யும். அது சவுண்ட் இல்லாமல் பண்ணணும்னா இந்து சமூகத்தில் பின்பற்றுறது சவுண்ட் அந்த தப்பு எல்லாமே பின்பற்றுவாங்க தான். மசூதி சர்ச்சில் தான் வந்து அமைதியாக இருந்து அந்த ப்ரேயர் பண்ணுவாங்க. நம்ம இது நம்ம எப்படியோ அதை நம்ம அப்படி ஃபாலோ பண்ணணும் தான். இது வந்து அகைன்ஸ்டாக தான் ப்ரோ இருக்குது இந்து சமூகம்.
கோவிலுக்கெல்லாம் போனால் அந்த கட்டெல்லாம் கட்டி விட்டு லைன்லாம் அமுச்சு விட்றாங்க.
ம்.
இது வந்து பாதுகாப்பாக அவங்க பண்ணியிருக்கணும். எல்லாம் போய் ஜனங்க போய் விழும்போது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஜனங்களுக்கு அதுவா ஆபத்து தானே வரும்.
முதல்ல கண்டிப்பாம்மா.
அதை வந்து உஷாராக இருந்திருக்கணும் அவங்க.
இல்லை, இப்போ அவர் சொல்கிற எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. என்னன்னா இப்போ ஒரு கிரிக்கெட்டு இல்லை ஒரு பொழுதுபோக்குக்காக மக்கள் வந்து கூட்டம் கூடுறாங்க, அதில் நெரிசல் ஏற்படுது, அதில் மக்கள் வந்து பொறுப்பு இல்லாமல் தள்ளி இந்த மாதிரி அசம்பாவிதம் ஏற்படுதுன்னா அவர் சொல்கிறதுல ஓகே, இந்த மாதிரி நடக்குது, நம்ம கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணும்.
ம்.
ஆனால் கோயிலில் வந்து கூட்டம் கூடுது, அது வந்து பகுத்தறிவில் நாகரிகம் இல்லைன்னா அது நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அதுதான் நம்ம கலாச்சாரம். மக்கள் எல்லாருமே ஒன்று திரண்டு ஒற்றுமையாக வேற்றுமையை மறந்து ஒன்றா கூடுற இடம் கோயிலும் ஒன்று.
ம். ம்.
அவங்க கட்சி மாதிரியே கோயிலும் ஒரு இடம். கொள்கைக்காக ஒன்று சேருவாங்க, இங்கே பக்திக்காக ஒன்று சேருவாங்க, அந்த மாதிரி இடம். ஸோ அதை வந்து நம்ம அது பகுத்தறிவு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சாமி கும்பிட்றவங்க எல்லாருமே பகுத்தறிவு அற்றவங்கன்னு சொல்ல முடியாது நம்ம. ஸோ வந்து அந்த ஆர்சிபியில் அவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்னா ஒழுங்காக ப்ரொடெக்ஷன் கொடுக்காத போலீஸ் மேலேயும் தப்பு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம அதுவும் கொடுக்கணும். அவங்க வந்து ஒரு மினிஸ்டராக வந்து மக்களோட நம்பிக்கையை வந்து இப்படி வேற தப்பான ஒரு உதாசீனப்படுத்திருக்க கூடாது. தப்பான ஒரு எக்ஸாம்பிள் அவர் சொன்னது ஆக்சுவலாக.
அது வந்துட்டு நாகரிகம் வந்து சொல்கிறது அது அவர் கருத்து சரி கிடையாது. என்னன்னா திருவிழானா எல்லாம் ஒரு ஊர் போயிட்டு ஒரு எல்லாம் வந்து மக்கள் வந்து கூடுற ஜனம் அந்த இடத்துல வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறாங்க எல்லா இதுவும். இது இப்போ குடியாத்தத்தில் கூட திருவிழா நடந்தது, சிறுசு திருவிழான்ட்டு 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர்கிட்ட கூட்டம் கூடுறாங்க. ஒரு இதுவும் பாதிப்பு கிடையாது.
கோயிலுக்கு போகிறது தப்புன்னு சொல்கிறது யார் சொன்னது தப்புன்னு?
அவர் அமைச்சர் தான் சொல்றாரு, கோயிலுக்கு கூட்டம் கூட்டமா போறாங்க.
கோயிலுக்கு போகாமல் எப்படி இருக்க முடியும்? கட்சிக்கெல்லாம் வந்து கும்பல் கும்பலாக வண்டி வண்டியாக வச்சு கார் காராக வச்சு பஸ்ஸு பஸ்ஸாக வச்சு போகிறாங்க. அது தப்பு இல்லையா? இப்போ கோயிலுக்கு போகிறது தப்புனா நீங்கள் என்ன பண்ணால் போகிறவங்களுக்கு வர்றதுக்கு ஒரு வழி, போகிறதுக்கு ஒரு வழி பண்ணி விட்டா போக போகிறாங்க. இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
அதை பத்தி என்ன நினைக்கிறேன், இந்த மாதிரி கருத்து சொல்லி தான் இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகணும்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு அவர் எதுவுமே சொல்லாமே இருக்கலாம்.
அது எப்படி?
அமைதியான முறையில மாநாடு நடக்கணும்னா அது பேர் மாநாடே கிடையாது.
ம்.
எல்லாமே வந்துட்டு சவுண்ட் இருந்தாதான் அது பேர் மாநாடு. அது எப்படி இல்லாம நடத்த முடியும்?
ஓகே, அவர் தனிப்பட்ட கருத்து சொல்லியிருக்காரு,
அது தனிப்பட்ட கருத்துன்னுனாலும் அவர் வந்து கோயிலை பத்தி பேசக்கூடாது.
தவறுதான்.
இப்போ ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது, ஒரு கோயில் திருவிழா நடக்குதுன்னா எல்லாருமே அப்பதான் எல்லாருமே ஒண்ணு சேருவாங்க, எல்லாருமே வருவாங்க போவாங்க, அப்பதான் கூட்டம் சேரும், அப்பதான் குடும்பம் சேரும், எல்லாமே அப்பதானே வரும். கேட்டுன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வேற ஒரு கேட்டகரி, கோயிலுன்றது வந்து வேற கேட்டகரி. அதையும் இதையும் ஒன்றா சேர்க்கறது முதல்ல தப்பு. இது அது வந்து சந்தோஷத்துக்கு போறது, இது வந்து மன நிம்மதிக்கு வர்றது, ஓகேங்களா? அதையும் இதையும் நீங்க வந்து ஒன்றா இது பண்ணக்கூடாது.
ஒரு நாகரிகம் இல்லாத செயல்ல ஈடுபடுறாங்கன்னு சொல்றாரு.
எப்படி ஏன் நாகரிகம் இல்லை? தெய்வம் தான் நம்மளை காப்பாத்துது. நம்ம வந்து எவ்வளோ சாப்பாடு கஷ்டப்பட்டா கூட நம்மளை வந்து ஓஹோன்னு ஒசந்து நினைச்சு பசியார சாப்பாடு தெய்வம் தான் வழி காட்டுது. அது எப்படி ஐயா அவருடைய இதா இருக்கும்? அவர் இல்லைன்னா நாம் இல்லடி ராஜா. அவருடைய நல்ல எண்ணத்துக்கு தான் நம்ம வாழறோமே. அவர் தான் நம்மளை படைக்கிறாரு, அவர் தான் நம்ம நல்ல நிலைமையில வாழ வைக்கிறாரு ராஜா. அதால தெய்வத்து மேல குறையே சொல்லக்கூடாது. நம்ம தான் நம்ம திருத்திக்கணும். எப்படி ராஜா சைலண்டா நடக்க முடியும் ஒரு மகாநாடு? சொல்லு, எப்படி சைலண்டா நடக்கும்? வீட்டுக்குள்ள நடக்குது, நம்ம பப்ளிக்ல நடக்குது. அது நல்லா தாண்டி ராஜா, சத்தமா தாண்டி ராஜா இருக்கும். என்ன இதெல்லாம் உங்களுக்கு கூட ஒண்ணு ஒண்ணு அப்படிதான் இருக்கும்.
டிஎம்கேல வந்து சாமி நம்பிக்கை இல்லாத ஒரு கவர்மெண்ட் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 90 வச்சு யாராவது பார்த்துருக்கீங்களா? யாருமே கிடையாது. சிஎம் முதற்கொண்டு நான் சொல்றேனே, எல்லாருமே வந்து சாமி இல்லைன்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகமே. அது ஏன்னா நாளைக்கே அவங்க அமைப்பு வந்து ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, இந்துனா ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு. ஏன்னா தமிழ்நாடு நம்ம கையில தான் இருக்கு, இந்து தான் அதிகமா இருக்காங்க, நாளைக்கு எதனா நம்ம எதனா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுல இருக்காங்க. நான் இந்து வந்து எதுவும் போராட மாட்டாங்க அவங்க பாட்டுக்கு. இதே வந்து நான் ஓப்பனாகவே சொல்றேன், ஒரு பிராமணங்களை சொல்லியிருந்தா நாளைக்கு அவங்க எதனா சொல்லி போராட்டம் பண்ணியிருப்பாங்க, இல்லை இது பண்ண மாட்டேன் வந்துருப்பாங்க. ஜென்ரலாக ஏதாவது ஒரு கோயிலை சொல்ல வேண்டியது, சாமியை சொல்ல வேண்டியது, இது உங்களுக்கு பழகிருச்சு, நம்மளை கேட்டு பழகிருச்சு, அவ்வளோதானே.
இதுல வந்து அவங்க வந்து கோயிலுக்கு போக சொன்னீங்க, முருகன் கோயிலுக்கு வரக்கூடாதுங்கிறது. ஆனால் இந்து மக்களை தான் தாக்குற மாதிரி இருக்கு. ஏன் முஸ்லீம் கோயில்லேருந்து தான் எல்லா கோயிலுமே கூட்டம் கூடுது, அவங்க சைலண்டாக வராங்க. இவங்க வந்து இதை வந்து ஏதோ வந்து இதெல்லாம் இது நம்மளை வந்து மாற்ற பார்க்குறாங்க, இது மாதிரி வேற மாதிரிக்கே மாற்ற பார்க்குறாங்க. அது மாதிரிலாம் எதுவும் மாறாது. காலகாலமாக என்னத்தை பின்பற்றி வராங்களோ அதே மாதிரி தான் மக்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு எப்போதும் போவாங்க.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறத அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.